உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
நாம் மீண்டும் இந்த தேசத்தில் ஒரு தலைமையாக கொண்டு வருவோமாக இருந்தால் இந்த தேசத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. இரண்டாம், அவர்கள் இந்த தேசம் தொடர்பான கனவுகள் இருந்த போதும் கூட அதனை கனவாக காண்பிக்க முடியுமே அல்லாமல் அந்த கனவை நனவாக்குவது தொடர்பான சர்வதேச தொடர்பாடல் தன்மைகள் கொண்ட ஆட்களாக இருக்கிறார்கள் என்றால் இல்லை. மூன்றாவதாக சொன்ன அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் நாம் காண்கின்ற கனவை நனவாக்கக்கூடிய ஒரு செயல் வீரனாக, ஆற்றல் படைத்தவராக இருக்கிறார் என்பதை இந்த எலோன் மஸ்குடனான தொடர்பாடலை கொண்டே நிரூபித்திருக்கின்றார்.
Two more minutes.
எனவே I M F உடனான உடன்படிக்கை என்பது மிக நெருக்கடியான சில நிபந்தனைகள் எமக்கு கொடுத்தாலும் அந்த நிபந்தனைகளுக்கு கூடாக ஒரு கே ஒரு ஸ்திரமான பொருளாதார கட்டமைப்பை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே குறைபாடாக நான் பார்க்கிற ஒரே ஒரு விடயம், எம்முடைய ஏற்றுமதி வருமானத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உற்பத்தி சார் பொறிமுறையை கொண்டு வருவது, அந்த உற்பத்தி சார் தொழில்முறையை கொண்டு வருவது, அதே போன்று சுற்றுலாத்துறையை மேலும் மேம்படுத்துவது உள்ளிட்ட விடயங்கள் பற்றிய ஒரு அவதானம் மட்டுமே இங்கே தேவைப்படுகிறது. அதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். தொல்லியல் என்பது இலங்கையை பொறுத்தளவில் ஒரு சிறுபான்மைக்கும் பெரும்பான்மைக்கும் உள்ளான ஒரு மோதலாக இருக்கிறது அல்லாமல் ஐநூற்றி இருபது மில்லியன் பௌத்தர்கள் வாழ்கின்ற இந்த உலகத்திலிருந்து சுற்றுலாத்துறையை விருத்தி செய்வதற்கு இங்கே உள்ள தொல்லியல் இடங்களும் பௌத்த மதமும் பயன்படுத்தப்பட வேண்டுமே அல்லாமல் இங்குள்ள சிறுபான்மையை நசுக்குவதற்கு அது ஒரு மூலமாக பயன்படுத்த.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.